மயிலாடுதுறை கடைமுகம் திருவிழா என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஐப்பசி மாத துலா உற்சவத்தின் ஒரு பகுதியான கடைமுகத் தீர்த்தவாரி திருவிழாவாகும். கடைமுகம் என்றால் என்ன? ஐப்பசி மாதத்தின் கடைசி நாள் கடைமுகம் அல்லது கடைமுழுக்கு என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் அனைத்து புண்ணிய நதிகளும், குறிப்பாக கங்கை, யமுனை போன்ற ஜீவ நதிகள், தங்கள் பாவச் சுமைகளை போக்கிக் கொள்ள மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் வந்து புனித நீராடுவதாக ஐதீகம். எனவே இந்த நாளில் காவிரியில் நீராடுவது காசிக்குச் சென்று நீராடுவதற்கு நிகராக பெரும் புண்ணியத்தை தரும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். நிகழும் காலம்: ஒவ்வோர் ஆண்டும் ஐப்பசி மாதம் முழுவதும் மயிலாடுதுறையில் துலா உற்சவம் கொண்டாடப்படும். துலா உற்சவத்தின் மிக முக்கியமான நிகழ்வு ஐப்பசி மாதத்தின் கடைசி நாள் நடைபெறும் கடைமுகத் தீர்த்தவாரி ஆகும். நிகழ்ச்சிகள்: கடைமுகத் திருவிழாவின் போது மயிலாடுதுறையில் உள்ள மாயூரநாதர், ஐயாரப்பர், வதான்யேஸ்வரர், காசி விஸ்வநாதர் உள்ளிட்ட முக்கிய சிவாலயங்களின் உற்சவ மூர்த்திகள், பஞ்சமூர்த்திகள் மேளதாளங்களுடன் புறப்பட்டு காவிரி துலாக்கட்டத்திற்கு எழுந்தருள்வர். துலாக்கட்டத்தில் அஸ்திர தேவர்களுக்குச் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பின்னர் தீர்த்தவாரி நடைபெறும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள், ஆதீனகர்த்தர்கள் முன்னிலையில் இந்த நாளில் காவிரியில் புனித நீராடி இறைவனை வழிபடுவார்கள். இதற்கு மறுநாள் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் முடவன் முழுக்கு என்ற மற்றொரு சிறப்பான நீராடல் நிகழ்வும் கொண்டாடப்படுவது வழக்கம். மயிலாடுதுறை லாகடம் என்பது பெரும்பாலும் மயிலாடுதுறை துலாக்கட்டம் என்ற புண்ணிய இடத்தையே குறிக்கிறது என்று தெரிகிறது. இது மயிலாடுதுறையில் உள்ள காவிரி ஆற்றின் படித்துறையாகும். புராணச் சிறப்பு: ஐப்பசி மாதம் முழுவதும் கங்கை உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளும் தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்ள இங்கு நீராடுவதாக ஐதீகம். இதனால் இங்கு நீராடினால் காசிக்குச் சென்று நீராடிய பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மயிலாடுதுறை லாகடம் காவிரி என்பது மயிலாடுதுறை துலாக்கட்ட காவிரி நதியை குறிக்கிறது. துலாக்கட்டத்தின் இருப்பிடம் மயிலாடுதுறை நகரின் மையத்தில் காவிரியின் கரையில் துலாக்கட்டம் அருகிலுள்ள கோயில் துலாக்கட்டம் காசி விஸ்வநாதர். மயிலாடுதுறை துலாக்கட்டத்தை அடைவதற்கான வழிகள்: 1. ரயில் மூலம் மயிலாடுதுறை சந்திப்பு ரயில் நிலையம் துலாக்கட்டத்திற்கு மிக அருகில் உள்ள பெரிய ரயில் நிலையம் இதுதான். தூரம்: ரயில் நிலையத்திலிருந்து துலாக்கட்டம் சுமார் 2 முதல் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.